ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு மகர ராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கப் போகிறது என்பதை உங்கள் தாயானவள் கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடி மாதம் முழுவதும் அற்புதமான மாதமாக இருக்கப் போகின்றது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அதை திறம்பட சமாளித்து முன்னேற்றம் நீங்கள் அடைய முடியும். குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் தடங்கல்களை தாண்டி உங்கள் தேவைகள் யாவும் பூர்த்தி அடையும். வம்பு வழக்குகளில் நம்பிக்கை ஏற்படும். உங்களுக்கு ஏதேனும் வம்பு வழக்குகள் இருப்பதாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே அமையும். பழைய கடன் பாக்கிகளை படிப்படியாக செலுத்துவதற்கான பாதைகள் பிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலக பிரச்சனைகளில் மன நிம்மதியை இழக்க நேரலாம். அதனால் நீங்கள் கூடுமானவரை கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு பணியை செய்தாலும் அதில் தனி கவனம் செலுத்தி அதனை முடிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வெறுப்புகள், வருத்தங்கள் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிக்கும். இதனால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பிறக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த விஷயத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். நீங்கள் புதன்கிழமை புத்திகாரனாக விளங்கும் புதன் பகவானை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரர்களே, நீங்கள் இருப்பினும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட இருக்கும் நன்மைகள் அனைத்தும் நிச்சயமாக உங்களை வந்தடையும்.
அது மட்டும் அல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்து உள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை ஏழாம் தேதி அன்று மாலை நாலு பதினைந்து மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது.
மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது ஏழாவது வீட்டில் பெயர்ச்சித்திருக்கிறார். கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி புதிய நண்பர்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஆர்வத்தை வளர்ப்பது மற்றும் வேலையின் மூலம் நன்மைகளை பெறுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாகவே இருக்கும். உங்களுக்கு புதிய நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கு அதிக அதிர்ஷ்டம் இருக்கின்றது. இது உங்களுக்கு திருப்தியை தரும். வணிக அவுட்சோர்சிங் மூலம் லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பெரிய நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள் மற்றும் ஒரு நல்ல தொகையை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடன் பாதகமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே நீங்கள் பேசும் வார்த்தைகளில் உங்களுக்கு எப்பொழுதும் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்கள் மீது அக்கறை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் தந்தையின் உடல் நலத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டி வரும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். தந்தையின் உடல் நலத்திற்காக பணம் செலவழிப்பதை நீங்கள் மன உளைச்சலாக கருத வேண்டாம். எனினும் சனிக்கிழமையன்று சனி கிரகத்தை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக ஏற்பட இருக்கும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகளாகவே அமையும்.
என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை பதினொன்றாம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடக ராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது.
மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்களின் ஏழாவது வீட்டில் உதிக்கப் போகின்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் மற்றும் பணியிடத்தில் புதிய நண்பர்களாக பல பேர் உருவாக வாய்ப்பு இருக்கின்றது. காதலில் லாபம் உண்டாகலாம். பயணங்களால் ஆதாயம் கூட பெறலாம். நீங்கள் ஒரு புதிய வேலையை பெறப்போகின்றீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை மற்றும் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான முடிவுகளையும் தரும். கடக ராசியில் சுக்கிரன் உதயமானது புதிய தொழில் முறைகள் மூலம் மிகச்சிறந்த தொழிலதிபராக உங்கள் பிம்பத்தை உருவாக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல பிணைப்பை அனுபவிப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும் மற்றும் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இருப்பினும் உங்கள் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு தனி கவனம் தேவை. மகர ராசிக்காரர்களே, சனிக்கிழமை அன்று நீங்கள் ஏழைகளுக்கு தயிர் சாதம் தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களை நிச்சயமாக வந்தடையும்.
என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும், ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.